வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மே இருபத்தி ஏழு. வாழ்க்கை மலர்கள் சிந்தனை. வாழ்வாங்கு வாழ வழி. இளம் வயது காலத்தில் உடலையும் மனதையும் சரிப்படுத்தி கொண்டால் பின்னாலே நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் கட்டமைப்பு கொண்டதாகவும் இருக்கும். அவ்வாறு நல்ல குழந்தைகளை உலகுக்கு தருவதற்கு நமது உடற்பயிற்சி, தியான முறை இரண்டும் வாய்ப்பளிக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும் போது ஊதியம் தராத உடற்பயிற்சி, தியானம் இவற்றை முதலில் நிறுத்திவிடலாம் என்று எண்ணாது. உள்ளூர இயங்கி வரும் இறை சக்திக்கு தொண்டு செய்யும் வகையிலே உடற்பயிற்சி, உளப்பயிற்சி செய்து நாளுக்கு நாள் மகிழ்ச்சியும் இனிமையும் பெற்று வாழ வேண்டும். தினம்தோறும் நாம் காலையில் இருந்து மாலை வரை குடும்பத்தில் பல வகை பொருள்களையும் பண்டங்களையும் கையாளுகின்றோம். சமையல் பாத்திரங்களையே எடுத்துக்கொள்ளுங்களேன். சுத்தப்படுத்தி வைத்தால்தானே அவை மறுநாளைக்கு உதவும். அதே போலதான் தினந்தோறும் மனதையும் உடலையும் உபயோகிக்கிறோம் அல்லவா? அவற்றில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய களங்கங்களை போக்கி மீண்டும் புதிதாக நாளைய உபயோகத்திற்கு தயாராக வைத்து கொண்டால் நன்றாக இருக்கும் அல்லவா? உடலுக்கு கொடுக்கக்கூடிய உடற்பயிற்சி, மனதிற்கு கொடுக்கக்கூடிய தியான பயிற்சி, உயிருக்கு உறுதியளிக்கும் காயகல்ப பயிற்சி, இம்மூன்றும் உடலையும் உள்ளத்தையும் உயிரையும் மேன்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி மனிதன் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழிவகுப்பனவாகும். அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.